அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸ்வத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தொய்பா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னா முபுத்ததா ஹபரை பார்த்தோம். முபுத்ததா ஹபரில் முபுத்ததாவுக்கான சட்டங்கள்லாம் என்னென்ன, ஹபருக்கான சட்டங்கள்லாம் என்னென்ன, முபுத்ததா எப்படி இருந்தால் ஹபர் எப்படி இருக்கும், முபுத்ததா எப்படி இருந்தால் ஹபர் எப்படி இருக்கக்கூடாது, ஸோ ஹபர் எப்படிலாம் இருக்கலாம், இது எல்லாத்தையுமே பொதுப்படையில் ஜென்ரல் ஃபார்ம் எல்லாத்தையுமே ஜென்ரலாக இருக்கக்கூடிய சட்டங்களை நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா முபுத்ததா ஹபர் தான். ஆனால் முபுத்ததா ஹபரில் ஷாத், ஷீன் அலிஃப் தால் புள்ளி வச்ச தால், ஷாத் வந்து பார்க்க போகிறோம். அதாவது முபுத்ததா ஹபர் ஷாத் அப்படின்னு நீங்கள் ஹெட்டிங் போட்டுக்கலாம். அதாவது இப்படி போட்டுக்கலாம், இல்லாட்டி ஷாத் ஃபில் முபுத்ததா வல் ஹபர், ஹபர்லையும் முபுத்ததா ஹபரில் இருக்கக்கூடிய ஷாதுக்கள். What is Shad? அரபியில் ஷாத் அப்படின்னா இங்கிலீஷில் என்னதுன்னா எக்ஸப்ஷன். ஓகேங்களா? அதாவது எக்ஸப்ஷன் அப்படிங்கும்போது தமிழில் வந்து விதிவிலக்கு, விதிவிலக்கு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப தெளிவாக விதிவிலக்குனா என்னென்னா, எதெல்லாம் முபுத்ததா ஹபரில் பேணப்பட்டுச்சோ அதெல்லாம் பேணப்படாமல் அதுக்கு ஆப்போசிட்டாக அந்த சட்டங்களை வயலேட் பண்ணி ஒரு வயலேஷனை ஏற்படுத்தி மாற்றமாக நிகழ்வு ஏற்படும். அப்படியான சென்டென்ஸ்லாம் முபுத்ததா ஹபரில் எப்படி மாற்றங்கள் ஏற்படுத்த போது ஏன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம்.
அதாவது இந்த முபுத்ததா 5 இடங்கள்ல நக்கீராவா வரும், இந்த ஹபர் 2 இடங்கள்ல மாரிஃபாவா வரும். அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது மன்ஃபிக்குரிய மான்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் முபுத்ததாவை எடுத்துக்கோங்க. மன்ஃபிக்குரிய மா இல்ல அப்படின்னு சொல்லுவோம் அரபியில, இல்லப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு லாவும் சொல்லலாம் மாவும் சொல்லலாம். மீ மலிஃப் ஃபத்தஹ் மா, மானா இல்லைன்னு அர்த்தம். மன்ஃபிக்குள்ள மா நீங்க வந்து மாலியில பார்த்திருப்பீங்க, மா லரப அடிக்கவில்லை அப்படின்னு சொல்லுவோம். ஜஸ்ட் ஜென்ரலா நம்ம அரபி பேசும்போது மா அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மன்ஃபிக்குரிய மா ஒரு சென்டென்ஸோட ஸ்டார்டிங்ல வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் முபுத்ததா வந்து நக்கீராவா இருக்கலாம். ஒண்ணு. ஓகே, எக்ஸாம்பிள் பாருங்க. மா அஹதுன் ஹாலிருன், மா அஹதுன் ஹாலிருன், யாருமே வரல.
மா அஹதுன் ஹாலிருன், no one present in the class room, no one present அப்படின்லாம் சொல்லுவோம்ல, யாருமே வரலன்னு. அந்த மாதிரி சென்டென்ஸ் வந்து மா சொல்லி நம்ம ஆரம்பிச்சோம்னா மா அஹதுன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த அஹதுனுக்கு அலிஃப்லாம் போட்டு அல் அஹதுன்னா சொல்ல மாட்டோம். இந்த இடத்துல அந்த அஹதுனை நக்கீராவா தான் போடுவோம். ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸ் வரும்போது என்ன செய்யப்படும்? முபுத்ததா நக்கீராவா வரலாம். ஒன்று, ஓகேவா? அடுத்தது முபுத்ததா நக்கீராவா எப்ப வரும் தெரியுமா? சென்டென்ஸோட ஸ்டார்டிங்ல இஸ்திவ்ஹாம் வந்தா, அதாவது கேள்வி வார்த்தைகள் வந்துச்சுன்னா, ஹல், அ, ஐன, இந்த மாதிரி ஹல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வார்த்தைகள் இருக்கு இல்லையா, கேள்வி ஒன்று கேட்குறோம்ல, அந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய கேள்வி வாக்கியமா வந்துச்சுன்னா அந்த முபுத்ததா என்ன செஞ்சுக்கும்? தன்னை நக்கீராவா ஆக்கிக்கும். எக்ஸாம்பிள் பாருங்க, ஹல் அமீனுன் எக்தபு, ஹல் அமீனுன் எக்தபு, உண்மையாளர் பொய் சொல்வாரா, ஒரு உண்மையாளர் பொய் சொல்வாரான்னு கேட்கிறோம். அப்போ ஹல் அப்படின்ற வார்த்தையை போட்டுறோம். ஹல் அமீனுன்னா உண்மையாளர், எக்குதபு அவர் பொய் சொல்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஸோ எக்குதபுனா பொய் சொல்வாரா அப்படின்னு சென்டென்ஸை டோட்டலா வைக்கும்போது ஒரு உண்மையாளர் வந்து பொய் பேசுவாரா அப்படின்னு கேட்கும்போது இந்த ஹல் நுழைஞ்சிட்டதுனால இந்த அல் அமீனு எக்குதபுல அந்த அலிஃப்லாம் போக்கப்பட்டு அமீனுன் எக்குதபு அப்படின்னு சொல்லிட்டு நக்கீராவா அந்த முபத்ததா வந்திருக்கு. ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ முபத்ததா நக்கீராவா வரக்கூடிய பிளேஸ்ல இதுவும் ஒண்ணு. அடுத்தது வந்து மூணாவது பாயிண்ட்ல முபத்ததா எப்படி நக்கீரா வரும் தெரியுமா? அதாவது இலாஃபத் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு இஸ்மோடைய அடையாளத்துல. இரண்டு இஸ்முகளை இணைச்சு உடைய அப்படின்ற அர்த்தத்துல வரும். மொதல் வார்த்தைக்கு அலிஃப்லாம் போடக்கூடாது, தன்வீன் போடக்கூடாது. ரெண்டாவது வார்த்தைக்கு அலிஃப்லாமும் போடலாம், தன்வீனும் போடலாம், ஆனா கஸ்ரு தான் போடணும் அப்படின்னு ஒரு சட்டம் சொல்லி கொடுத்தேன். நீங்க அது ஞாபகம் இல்லைன்னா திரும்ப போயிட்டு இஸ்முலோடைய அடையாளங்கள்ல அந்த வீடியோ பார்த்துட்டு இதை கூட நீங்க பாருங்க. இதுக்கு பேரு இலாஃபத்துன்னு சொல்லுவாங்க. இரண்டு இஸ்முகளை இணைக்கிறது, உடைய அப்படிங்கிற அர்த்தத்துல கொடுக்கறது. இதுக்கு இங்கிலீஷ்ல பொசசிவ் பொசஸ்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது அல்லாஹுடைய வீடு, ஜெய்துடைய பேனா, என்னுடைய பென்சில், இப்படிலாம் சொல்றதுதான் இந்த இலாஃபத்துன்னு சொல்லுவாங்க. முதாஃப் முதாஃப் இலைஹி, முதல் வார்த்தைக்கு முதாஃப், ரெண்டாவது வார்த்தைக்கு முதாஃப் இலைஹின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த முதாஃப் முதாஃப் இலைஹி முபத்ததாவுடைய பிளேஸ்ல வந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா முதாஃப் முதாஃப் இலைஹில வந்து முதாஃப் இலைஹி இருக்கு இல்லையா, ரெண்டாவது வார்த்தை, அது அலிஃப்லாம் இருந்திருந்துச்சுன்னா டோட்டல் முதாஃப் முதாஃப் இலைஹியும் மாரிஃபா. அந்த ரெண்டாவது முதாஃப் இலைஹியான வார்த்தைக்கு அலிஃப்லாம் இல்லைன்னா டோட்டலா முதாஃப் முதாஃப் இலைஹி நக்கீரா.
ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். முதாஃப் முத வார்த்தை, ரெண்டாவது வார்த்தை முதாஃப் இலைஹி. ரெண்டாவது வார்த்தையான முதாஃப் இலைஹிக்கு அலிஃப்லாம் இருந்துச்சுன்னா இது டோட்டலா மாரிஃபாவான முதாஃப் முதாஃப் இலாஃபத்து. இந்த ரெண்டாவது வார்த்தைக்கு அலிஃப்லாம் இல்லைன்னா டோட்டலா நக்கீராவான இலாஃபத் இது. ஓகேங்களா? இப்போ இது நக்கீராவான இலாஃபத்தா முலாஃப் முலாஃப் இலைஹியா வரும் பட்சத்துல முபுத்ததாவுடைய இடத்துல நக்கீராவா வரலாம். புரிஞ்சிருச்சா? ஓகேங்களா? அதாவது முபுத்ததாவுடைய பிளேஸ்ல இலாஃபத் வந்துச்சுன்னா அது நக்கீராவை கொண்ட முதாஃப் முதாஃப் இலைஹி, அதாவது முதாஃப் இலைஹி நக்கீராவாவும் வந்து முபுத்ததாவுடைய பிளேஸ்ல வரலாம். அப்படி வரும்போது முபுத்ததா நக்கீராவா தான் கன்சிடர் பண்ணப்படும், மாரிஃபாவா கன்சிடர் பண்ணப்படாது. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. தாஜிரு தஹுபின் கனியுன். தாஜிரு மொத வார்த்தைக்கு அலிஃப்லாமும் இல்ல தன்வீனும் இல்ல. தஹுபின் அப்படின்னா நகையுடைய வியாபாரின்னு அர்த்தம். தாஜிரு தஹுபின் அப்படின்னா நகை வியாபாரி, நகையுடைய வியாபாரி அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த தஹபு அப்படிங்கிற வார்த்தைக்கு அலிஃப்லாம் இல்ல, அதனால இந்த டோட்டலா இந்த முதாஃப் முதாஃப் இலைஹி இருக்கு இல்லையா, இந்த இலாஃபத்து டோட்டலா இந்த இலாஃபத்தானது நக்கீராவான இலாஃபத்து. ஒருவேளை அலிஃப்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அத்தஹுபின்னு இந்த டோட்டலாவே இலாஃபத் வந்து மாரிஃபாவானது. சோ இதை வந்து முபுத்ததாவுடைய இடத்துல போடுறதுல நமக்கு எந்த ஹெசிடேஷனும் இல்ல, நமக்கு பிரச்சனை கிடையாது. இதை நக்கீராவா இருந்தாலும் அத முபுத்ததாவுடைய இடத்துல போடுறதுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சோ நக்கீராவா இருக்கும் பட்சத்துல முதாஃப் இலைஹி அது ஒரு முபுத்ததாவுடைய பிளேஸ்ல நம்ம போடலாம். அப்படி போடும்போது முபுத்ததா நக்கீராவாக இருக்குன்னு தான் நம்ம சொல்லணுமே தவிர மாரிஃபாவா இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஓகேவா? எக்ஸாம்பிள் பாத்துருங்க. தாஜிரு தஹுபின் கனியுன், அதாவது நகையுடைய வியாபாரி, பணக்காரர் அப்படின்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? இது தெளிவா புரியும்னு நான் நினைக்கிறேன். சோ முபுத்ததாவுடைய இடத்துல இலாஃபத்துடைய இரண்டு வார்த்தைகள் வரலாம். அப்படி வந்தா அது மாரிஃபாவுடைய இலாஃபத்தாவும் இருக்கலாம். இருந்துச்சுன்னா நமக்கு முபுத்ததாவுடைய சட்டத்தை, அதாவது முன்னாடி நம்ம ஜென்ரல் சட்டத்துல வந்து சேர்ந்துரும். அப்படி இலாஃபத்தை வந்து மாரிஃபாவா இல்லாம நக்கீராவா இருந்துச்சுன்னா இந்த விதி விலக்கு சட்டத்துல சேர்ந்துரும். ஸோ ரெண்டுமே இங்க முபுத்ததாவுடைய இடத்துல அலோடு அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல தான் நம்ம என்னது முபுத்ததா சிங்கிள் வேர்டா இருக்காது, 90% சிங்கிள் வேர்டா இருக்கும்னு சொன்னேன், 99% வரைக்கும் சிங்கிள் வேர்டா இருக்கும்னு சொன்னேன். அப்போ அந்த 1% இந்த மாதிரி இலாஃபத் ரெண்டு வார்த்தை இணைஞ்சு அது கிட்டத்தட்ட ஒரே வார்த்தையா தான் கன்சிடர் பண்ணப்படும், இணைஞ்சிருச்சு. அப்ப நம்ம வந்து முபுத்ததாவுடைய வரம்ப அது மீறாம தான் இருக்கு இல்லையா? இலாஃபத்தா முபுத்ததா வந்து வரலாம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அது வந்து சட்டத்தை வயலேட் பண்ணாது அப்படின்றதையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ரைட்டு. அடுத்தது வந்து அடுத்த பாயிண்ட், ஃபோர்த் பாயிண்ட் என்ன தெரியுமா?
ஒரு மௌசூ சிஃபத்துன்னு ஒரு சட்டம் இருக்கு, அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம். அதாவது சப்ஸ்டான்டிவ் அஜெக்டிவ்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. வர்ணன வார்த்தை. அழகான பேனா, அழகான பூவு, பயனுள்ள வீடு, இப்படி நம்ம சொல்லக்கூடிய சென்டென்ஸ் வந்து மௌசூ சிஃபத்துன்னு அரபியில சொல்லுவாங்க. அது தனி சட்டம். இந்த மாதிரி ரெண்டு வார்த்தை சேர்ந்து முபுத்ததாவுடைய பிளேஸ்ல வந்துச்சுன்னா ரெண்டும் அலிஃப்லாம் இல்லாம வரலாம். அலிஃப்லாம் வச்சுதானே நமக்கு முபுத்ததா வரணும். ஆனா மௌசூஃப் சிஃபத்தா வரும் பட்சத்துல அந்த சட்டம் உங்களுக்கு தெரியாது. அது வந்து நான் சொல்ற தமிழ்ல தான் உங்களுக்கு சொல்றேன். அழகான பேனா, பயனுள்ள வீடு, நிலையான தர்மம், இப்படி எல்லாம் நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து மௌசூ சிஃபத். நான் அர்த்தத்தை மட்டும் சொல்றேன், அதை வச்சு நீங்க புரிஞ்சுக்க முடியும். சோ உங்களுக்கு மௌசூ சிஃபத்து சட்டம் எல்லாம் தெரியணும்ன்ற அவசியம் இல்லை. இப்படியாக வார்த்தை வரும்போது இப்படியான சென்டென்ஸ், அழகான வீடு, பயனுள்ள பேனா, நிலையான தர்மம் இப்படின்னு சென்டென்ஸ் உங்களுக்கு வாக்கியத்துடைய ஆரம்பத்துல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் முபுத்ததாவா, அது அலிஃப்லாம் இல்லாம வரலாம். அலிஃப்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் அவ்வளவுதான். அலிஃப்லாம் இல்லாம ரெண்டு வார்த்தையும் தன்மீன், அந்த பயனுள்ள வீடு, பைத்துன் முஃபீதுன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது ரெண்டும் அல் பைத்துன்னு வர தேவையில்லை. ஏன்னா முபுத்ததாவுடைய இடத்துல மௌசூஃப் சிஃபத்தா வரும்போது அது அலிஃப்லாம் பெறாம முபுத்ததாவா நக்கீராவா வரலாம், முபுத்ததா நக்கீராவாக வரலாம் அப்படிங்கிறது விதிவிலக்கு. புரியுதா? ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட் இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள்ஸ் தரேன். பைத்துன் ஜமீலுன் யகுலகு. பைத்துன் ஜமீலுன், நீங்க இது பைத்துன் ஜமீலுன் முபுத்ததா ஹபர்னு சொல்லிடக்கூடாது. பைத்துன் ஜமீலுன், ஏன்னா இதுதான் மௌசூ சிஃபத்துன்னு சொல்லுவாங்க. பைத்துன் ஜமீலுன்னாலே அழகான வீடுன்னு அர்த்தம். ஏன்னா முபுத்ததாக்கு அலிஃப்லாம் இருந்துச்சுன்னா அல் பைத்து ஜமீலுன்னு சொன்னாதான் இது முபுத்ததா இது ஹபரா நம்ம சொல்ல முடியும். ஆனா இங்க பைத்துன் ஜமீலுன்னு சொல்லும்போது அழகான வீடு. இதே அல் பைத்து ஜமீலுன்னு சொல்லி பாருங்க, எப்படி தெரியுமா வரணும்? அல் பைத்து ஜமீலுன், வீடு அழகானது. அப்போ அது முபுத்ததா ஹபர். ஆனா பைத்துன் ஜமீலுன்னு சொல்லும்போது அழகான வீடுன்னு தான் பொருள் வைக்க முடியும். ஏன்னா பைத்துக்கு அலிஃப்லாம் இல்லை. இந்த சிங்கிள் அலிஃப்லாம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்குது பாருங்க. சோ இதெல்லாம் போக போக நீங்க தெரிஞ்சுப்பீங்க. சோ பைத்துன் ஜமீலுன்னா அழகான வீடு, அது ரெண்டும் சேர்ந்துதான் முபுத்ததா. ஓகேங்களா? இப்போ இங்க நமக்கு என்ன இல்ல, அலிஃப்லாம் இல்ல. இப்போ இது நக்கீராவா இருக்கு, வரலாம். ஏன்னா அழகான வீடுன்னு சொல்லி மௌசு சிஃபத்தா வந்திருக்கு. மௌசு சிஃபத்தா அலிஃப்லாம் வச்சும் வரும், அலிஃப்லாம் இல்லாமையும் வரும். சோ முபுத்ததாவுடைய இடத்துல அலிஃப்லாம் இல்லாம முபுத்ததா நக்கீராவாகவும் வரலாம். ஏன்னா மௌசு சிஃபத்தா இருக்கு அப்படிங்கிற காரணம். சோ பைத்துன் ஜமீலுன் முபுத்ததா யக்லகு, அழகான வீடு பூட்டி உள்ளது, மூடி உள்ளது, திறக்கப்படாமல் இருக்கிறது, இப்படி சொல்றோம். யகலக்குனா மூடப்பட்டுள்ளது. இது ஒரு வேர்பா தான் இருக்கு யகலக்குன்னு. இல்ல முகுலக்குன்னு போட்டுக்கலாம். எகலக்கும் போடலாம், முகுலக்குன் மூடப்பட்டுள்ளதுன்னா முகுலக்குன்னு போட்டுக்கோங்க.
சாரி, இது வந்து யக்லிகுன்னு வரும். ஸோ நீங்கள் முலாரியா போடணும்னா யக்லிகு அப்படின்னு போட்டுக்கலாம், இல்லை முகுலகுன் அப்படின்னு போட்டுக்கலாம். அது வந்து ஹபர் வந்து ஃபியலாவும் போட்டுக்கலாம், இஸ்மாவும் போட்டுக்கலாங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இப்படியும் எழுதிக்கோங்க. பைத்துன் ஜமீலுன் யக்லிகு, அதாவது அழகான வீடு மூடி இருக்கின்றது. அப்படி இல்லைன்னா பைத்துன் ஜமீலுன் முகுலகுன், அழகான வீடு மூடப்பட்டுள்ளது. இப்படி ரெண்டுல எது வேணாலும் நீங்க எழுதிக்கலாம். ஓகேவா? ரைட். அடுத்தது நமக்கு அஞ்சாவது இடம். அஞ்சாவது இடம் எப்ப வந்து முபுத்ததா ஹபரா இருக்கலாம், சாரி முபுத்ததா நக்கீராவா இருக்கலாம் அப்படின்னா முபுத்ததா பின்னாடி போயிடும், ஹபர் முன்னாடி வந்துடும். இப்படி முபுத்ததா பின்னாடி போச்சுன்னா அது நக்கீராவா இருக்கலாம். நக்கீராவா இருக்கிற பட்சத்துல அது பின்னாடி போகலாம், ஹபர் முந்தி வரலாம். எக்ஸாம்பிள் பாருங்க, இந்தி திர்ஹமுன், திர்ஹம் அதாவது அத்திர்ஹமு, இப்படி எப்படி வரும்? நீங்க இதை வந்து ஸ்டாண்டர்டா ஜென்ரலா ஒரு நம்ம முபுத்ததா ஹபருடைய சட்டத்துல எழுதணும்னா அத்திர்ஹமு இந்தி அப்படின்னு போடுவோம். அதாவது திர்ஹம் என்னிடத்தில் உள்ளது. திர்ஹம்னா என்னது? வெள்ளி காசுகள் என்னிடத்தில் உள்ளது. ஓகேங்களா? இப்போ இந்த இந்தி இருக்கு இல்லையா, இந்திங்கிறது வந்து லர்ஃபா வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. லர்ஃபா வரும் பட்சத்துல, லர்ஃப்னா அட்வர்பு. ஏற்கனவே நான் வந்து கலாம்ல உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன். அட்வர்பா இருக்கும் பட்சத்துல என்ன செஞ்சிடணும் தெரியுமா? இந்த இந்திய ஹபரை முன்னாடி போட்டுறணும். ஏன்னா ஹபர் முந்தி வந்துருச்சு, இந்தின்னு வந்திருக்கு, லர்ஃபா இருக்கு, அதனால முற்படுத்திடணும். முபுத்ததாவை பிற்படுத்திடணும். பிற்படுத்தினதுனால இது நக்கீராவா இருக்கலாம். பிற்படுத்தப்பட்டதுனா முபுத்ததா, அதாவது பிரசைடு சக்சீடுன்னு சொல்லுவாங்க. பிரசீடு அப்படின்னா முற்படுத்துறது, சக்சீடுனா பிற்படுத்துறது. ஓகேங்களா? இப்படி பிற்படுத்துவது முபுத்ததாவை பின்னாடி போட்டு ஹபரை முற்படுத்துறது கூடும். எப்பனா அதாவது ஹபர் வந்து ஜாரு மஜ்ரூரா இருந்துச்சுனாலோ அல்லது லர்ஃபா இருந்துச்சுன்னா முன்னாடி போயிட்டு முபுத்ததாவை பின்னாடி கொண்டு வந்துடலாம். இது சட்டம். ஓகேங்களா? இந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணி நம்ம முபுத்ததாவை நக்கீராவா யூஸ் பண்ணிக்கலாம். நக்கீராவா இருந்துச்சுன்னா பின்னாடி போட்டுருங்க, ஜார் மஜ்ரூர் லர்ஃபா முன்னாடி போட்டுருங்க. ஸோ ஐந்தி திர்ஹமுன் அப்படின்னு நம்ம கொண்டு வந்தோம்னா இந்த திர்ஹமுன் வந்து முபுத்ததா, இந்தி வந்து ஹபர். ஹபர் முகத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை முபுத்ததா முஅஹர் அப்படின்னு சொல்லுவாங்க. முற்படுத்தப்பட்டது பிற்படுத்தப்பட்டதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி வந்துச்சுனாலும் நமக்கு முபுத்ததா நக்கீராவாக வருவதற்கு அலோடு. இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. ஃபீக ஷுஜாஅத்துன், உன்னிலே வீரம் உள்ளது. ஷுஜாஅத்துன்னா வீரம், நக்கீராவா இருக்கு, முபுத்ததா தான் பின்னாடி போயிடுச்சு. ஃபீக்கன்ற ஜார் மஜ்ரூர் முன்னாடி வந்துருச்சு, ஹபர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியாக வரும் பட்சத்துல இந்த 5 இடங்கள்லையும் முபுத்ததா நக்கீராவா வரும்.
ஓகே, இப்போ ஓவரால் பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு இந்த அஞ்சும் உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸோட புரிஞ்சிருக்கும். அதாவது முபுத்ததா வந்து எப்பெல்லாம் வந்து நக்கீராவா வருது அப்படிங்கிறது ஓவரால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். திரும்ப ஒரு இதில் உள்ள ஒரு கன்ஃபியூஷனை உங்களுக்கு நான் வந்து கிளியர் பண்ணுறேன். இதில் ஒரு முக்கியமான புரிதல் இருக்குது. அந்த முக்கியமான புரிதலோட கனெக்ட் பண்ணி இந்த 5 உதாரணத்தையும் திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன மிஸ்டேக் நீங்கள் போர்ட்லேயே இருக்கும், அதையும் மாற்றிக்கோங்க. எக்கு தபுன்னு போட்டிருக்கீங்க இல்லையா, அது கிடையாது, எக்கு திபு பார்த்துக்கோங்க. ஹல் அமீனுன் எக்கு திபு, எக்கு தபுன்னு போட்டிருக்கேன், எக்கு திபுன்னு போட்டிருக்கேன். கதப யு கதிபு வரும், அது வேற. இது எக்கு திபுன்னு வரும். அதே மாதிரி எகலிக்கும் வந்து எகலிக்கும் வரும், எகுலுக்கும் வரும். ஸோ நீங்கள் என்ன செய்யலாம், அந்த ஹல் அமீனுன் எக்கு திபுன்னு மாற்றிக்கோங்க. அதுக்கு கீழே வந்து முகுலக்குன் எகுலிக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா அடுத்த உதாரணங்களில், அதில் வந்து எகுலிக்குவும் போட்டுக்கலாம், எகுலுக்குவும் போட்டுக்கலாம், ரெண்டுமே வரும். அதை நீங்கள் வந்து கிளியராக எழுதிக்கோங்க, அதை ப்ராப்பராக பண்ணிக்கோங்க. இப்போ டோட்டலாக ஓவரால் 5 எக்ஸாம்பிள்ஸையும் சேர்த்து நம்ம பார்த்துடலாம். அதாவது இங்கே ஒரு முக்கிய புரிதல் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இப்போது இந்த 5 எக்ஸாம்பிள்லையும் முபுத்ததா நக்கீராவா வரலாம் அப்படிங்கிறது நான் ஒரு பார்வை இல்லையா, அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இதை தாண்டி இங்கே இன்னொரு முக்கியமாக நீங்கள் என்ன புரிய வேணும் அப்படின்னா, அப்போ இந்த நக்கீராவா வரக்கூடிய இடத்துலலாம் மாரிஃபாவா வரக்கூடாதா, இந்த கேள்வி உங்களுக்குள்ள வரணும். அதாவது இதெல்லாம் நக்கீராவா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றேன். அப்போ கொடுக்கலாங்கிறது கொடுக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷனா இல்லை இப்போ இந்த இடத்துல கொடுத்து தான் ஆகணுமா கட்டாயமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரணும். இது எல்லாத்தையுமே நான் திரும்ப திரும்ப என்ன சொல்றேன், கொடுக்கலாம் ஆப்ஷன் தான். எந்த இடத்துல நம்பர் 1 பாருங்க, மன்ஃபியா வரத்துக்கு மா அஹதுன் ஹாலிருன். இது வந்து நமக்கு நக்கீராவான பொருள் தேவைப்பட்டா நக்கீராவா யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இதுக்கு மாரிஃபாவான பொருள் தேவைப்பட்டுச்சுன்னா மாரிஃபாவா தான் யூஸ் பண்ணணும். டோட்டலா நக்கீராவுக்கு வேற பொருள் வரும், மாரிஃபாவுக்கு வேற பொருள் வரும். அதனால ரெண்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு புரிதலை உங்களுக்கு நான் கொடுக்கணும்னு பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த உதாரணத்தை பாருங்களேன். மா அஹதுன் ஹாலிருன், இது நக்கீரா. நக்கீராவுக்கு என்ன பொருள் கொடுப்போம் தெரியுமா? ஒருவருமே வரவில்லை. இப்போ இதை மாரிஃபாவாவும் கொடுக்கலாம். ஒருவருமே வரல அப்படிங்கும்போது நம்ம நக்கீராவா யூஸ் பண்றதுக்கு நமக்கு ஆப்ஷன் இருக்கு, ஓகேங்களா? ஆனா இதை நான் மாரிஃபாவா கொடுத்தா டோட்டலா வேற பொருள் வந்துடும். மா அல் அஹது ஹாலிருன், ஒருத்தர் வரவில்லை, யாரோ ஒரு பர்டிகுலர் பர்சன் வரவில்லை. ஒருவருமே வரவில்லைங்கிறதுக்கும் வேற அர்த்தம், என்டையர்லி டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஒருத்தர் வரவில்லை. ஸோ மாரிஃபாவா கொடுத்தா வேற அர்த்தம் வந்துடும், நக்கீராவா கொடுத்தா வேற அர்த்தம் வந்துடும். நீங்க எந்த அர்த்தம் எப்படி வேணுமோ அப்படி கொடுங்க. அதுதான் இங்க முக்கிய புரிதலை உங்களுக்கு கொடுக்க விரும்பின என்னன்னா, இது எதுவுமே எல்லாமே நக்கீராவா மட்டும்தான் வரும்ன்றது நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டாம். இது நக்கீராவாக வரலாம், ஓகே. அப்போ மாரிஃபாவாகவும் வரலாம். மாரிஃபாவா வந்தா வேற அர்த்தம், நக்கீராவா வந்தா வேற அர்த்தம். இது ஒரு முக்கிய புரிதல், இதை நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாத்துலேயுமே மாரிஃபா நக்கீராவுடைய அர்த்தத்தை வச்சு அப்ளை பண்ணி பார்த்துடலாம்.
மா அஹதுன் ஹாலிருன், ஒருவருமே வரவில்லை. மா அல் அஹது ஹாலிருன், ஒருத்தர் வரவில்லை. ஹல் அமீனுன் எக்திபு, உண்மையாளர் பொய் சொல்வாரா? இந்த அமீன் இருக்கார் இல்லையா, இந்த அமீனை மனுஷனோட பேரும் அமீன் இருக்குல்ல, அமீன்னு பேர் வைப்பாங்க. அந்த பேரா வச்சு பாருங்க, அது மாரிஃபாவா ஆயிடும். அப்ப அமீன் பொய் சொல்வானா, அமீன் பொய் சொல்கின்றானா, அமீன் பொய் சொல்கின்றானா, இது மாரிஃபாவுடைய அர்த்தம். இல்லாட்டி இப்படி ஒரு நேர்மையாளன், ஒரு குறிப்பிட்ட நேர்மையாளன், இப்படி ஹல் ஹல் போட்டு அல் அமீனு எக்திபு இப்படி அலிஃப்லாம் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மனுஷனோட பேரா ஆகாது. ஆனா அது மாரிஃபாவா இருக்கும். எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேர்மையாளன், இந்த குறிப்பிட்ட நேர்மையாளன் பொய் சொல்கிறானா அப்படின்னு பொருளாயிடும். இப்போ நீங்க ஜென்ரல் ஃபார்ம்ல நக்கீராவா வச்சீங்கன்னா என்ன நம்ம மீனிங் கொடுத்தோம்? உண்மையாளன் நேர்மையாளன் பொய் சொல்வானா அப்படின்னு ஜென்ரலா கொடுத்தோம். இங்க இந்த குறிப்பிட்ட நேர்மையாளன் உண்மையாளன் இருக்கான்ல, இவன் போய் பொய் சொல்வானான்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் பர்சனை வந்து நம்ம இண்டிகேட் பண்றோம். ஓகேவா? அதே அந்த நபருக்கு அமீன்ற பேர் இருந்துச்சுன்னா அமீன் பொய் சொல்கின்றானா அப்படின்னு கேட்கிறோம். ரைட்டா? அதே போல பாருங்க, தாஜிரு தஹுபின் கனியுன், இது ரெண்டுமே தாஜிரு தஹுபின். தஹுபின் தான் இங்க முக்கியம். ரெண்டாவது வார்த்தை என்ன? தஹுபின் தான் முக்கியம். அதுல அலிஃப்லாம் இல்லை, ஸோ இது வந்து நக்கீராவா இருக்கு. அதுல ஒருவேளை அலிஃப்லாம் இருந்துச்சுன்னா மாரிஃபாவா இருக்கும், அவ்வளவுதான். அப்போ ஒரு குறிப்பிட்ட நகை வியாபாரியை குறிச்சிரும். மீனிங்ல பெருசா இருக்காது. அதாவது ஒரு குறிப்பிட்ட நகையுடைய வியாபாரி பணக்காரர்னு ஒரு பர்டிகுலர் பர்சனை வந்து இண்டிகேட் பண்றோம் அப்படின்னு அர்த்தமாயிடும். இப்ப நம்ம இங்க நக்கீராவை கொடுத்துருக்கப்ப என்னது, எல்லா நகை வியாபாரியும் ஜென்ரலா சேர்க்கும். நகை வியாபாரிகள்லாம் பணக்காரங்க தான் அப்படின்னு ஜென்ரல் ஃபார்ம்ல இருக்கும். அதே போல மௌசூ சிஃபத் பாருங்க, பைத்துன் ஜமீலுன் யகுலிகு, அதாவது அழகான, பொதுவா அழகான வீடு. இப்போ இந்த இடத்த இதை வந்து மாரிஃபாவா ஆக்கலாம். அல் பைத்துல் ஜமீலு ரெண்டையுமே பைத்துக்கும் அலிஃப்லாம் போடுங்க, ஜமீலுக்கும் அலிஃப்லாம் போட்டு அல் பைத்துல் ஜமீலு யகுலிகு, அழகான வீடு பூட்டி கிடக்கிறது. ஒரு பர்டிகுலர் வீட்டை வந்து இண்டிகேட் பண்ணி பண்றது. இப்போ இதெல்லாமே மாரிஃபாவை ஆக்கிட்டோம்னா இதெல்லாம் ஜென்ரல் சட்டத்துல போயிடும், ஷாதுல வராது. ஸோ இதெல்லாம் நக்கீராவா இருக்கிறதுனால ஷாதுல வருது. ஃபைனலா பாருங்க, அத்திர்ஹமு ஐந்தி அப்படின்னு வரும். ஒரு குறிப்பிட்ட வெள்ளிக்காசு என் இடத்துல இருக்கு. இப்போ இதை நக்கீராவாக்குறதுனால ஐந்தி திர்ஹமுன் அப்படின்னு இருக்கு. ஸோ இப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே மாரிஃபாவா வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. மாரிஃபாவோட அர்த்தம் வேணும்னா மாரிஃபால எழுதுங்க, நக்கீராவோட அர்த்தம் வேணும்னா நக்கீரா பக்கம் நீங்க அதை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அதை வந்து நீங்க எடுத்துக்கணும். நீங்க என்ன ஸ்பீச் கொடுக்க போறீங்க, ஒரு விஷயத்தை பத்தி எப்படி பேச போறீங்க, ஒரு விஷயத்தை பத்தி பர்டிகுலரா சொல்லணும்னா நீங்க மாரிஃபாவை யூஸ் பண்ணணும், இல்ல பொதுப்படையா சொல்லணும்னா நக்கீராவை யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி 5 பிளேஸ்ல நீங்க நக்கீராவை யூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு அலோடு இருக்குன்றத கிராமர் நமக்கு, அரபிக் கிராமர் நமக்கு அனுமதி தருது. ஓகேவா?
அடுத்தது ஹபர்.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஹபரை பார்த்துடலாம். ஹபர் வந்து மாரிஃபாவா வரும். ஹபர் நக்கீராவா தானே வரணும் பெரும்பாலும். சில சமயங்கள்ல மாரிஃபாவா வரும். எப்படி வரும் பார்த்துடலாமா? அதாவது முபுத்ததாவுக்கும் ஹபருக்கும் இடையில லமீர் வந்து முபுத்ததா ஹபரை பிரிச்சுச்சுன்னா ஹபரை நம்ம வந்து அலிஃப்லாம் போட்டு மாரிஃபாவா ஆக்கிக்கலாம். எக்ஸாம்பிள் பாருங்க. அர் ரஜுலு மனிதர், ஹுவல் வாகிஃபு. இப்போ அர் ரஜுலு வாகிஃபுன் அப்படின்னு எழுதுனா போதும். மனிதர் நிற்கக்கூடியவர். இப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஜென்ரலான முபுத்ததா ஹபர்ல சேர்ந்துரும். அர் ரஜுலு அலிஃப்லாம் இருக்கு, வாகிஃபுன் ஹபரு நக்கீராவ இருக்கு. இது ஜென்ரலான டேர்ம், ஜென்ரலா நம்ம பார்க்கக்கூடிய சட்டம். இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு ஹுவ அப்படின்ற ஒரு லமீரை போட்டு ரெண்டையும் பிரிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லமீருல் ஃபஸ்ல் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிக்கக்கூடிய லமீர். லமீர் வந்து ஜென்ரலா உள்ளதுதான். இது முபுத்ததாவே ஹபரையும் பிரிச்சதுனால லமீருல் ஃபஸ்ல்னு சொல்றோம். ஸோ இப்படி வந்து ஹுவ நடுவுல வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாக்கைஃபுன்ல அலிஃப்லாம் போட்டுடுங்க. அப்ப அர்ரஜுலு ஹுவல் வாக்கிஃபு, மனிதர் அவர் நிற்கக்கூடியவர், மனிதர் அவர் நிற்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம பொருள் வைக்கிறோம். ஓகேவா? இப்படி வரும் பட்சத்துல இந்த மாதிரி நக்கீராவா வரக்கூடிய ஹபர் மாரிஃபாவா வந்திருக்கு. ஸோ செகண்ட் எக்ஸாம்பிள் பார்த்துடலாமா? செகண்ட் ஹபர் எப்போ நக்கீரா மாரிஃபாவா வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ சில இடங்கள்ல அதாவது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஹபர் வந்து ஒரு வர்ணனையாவே இருக்கும். பயனுள்ளது, அழகானது, வேற என்ன, நிலையானது, இப்படி தூய்மையானது, நீட்டமானது, குட்டையானது. இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் ப்ரெடிகேட், அந்த ஹபர் இருக்கு இல்லையா, ப்ரெடிகேட் பண்ணக்கூடிய வார்த்தை உங்களுக்கு வர்ணனையாக தானே இருக்கும். மேக்சிமம் வர்ணனையாக தான் இருக்கும் இல்லையா? சில சமயம் ஹபர் வந்து வர்ணனையாக இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது அது மாரிஃபாவாக இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்துடுங்க. ஆனா யூசுஃப், நான் யூசுஃப்னு ஒருத்தர் சொல்றாரு. ஆனா ஜெயித், நான் ஜெயிதுன்னு ஒருத்தர் சொல்றாரு. இந்த அன அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? இது முபுத்ததா. அன அப்படிங்கும்போது அது டமீரு. டமீர்லாம் முபுத்ததா தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அன வந்து லமீர் எல்லாமே மாரிஃபாவா தான் இருக்கும். எப்பவுமே லமீர் என்ன செஞ்சீங்க, மாரிஃபா தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. அன வந்து மாரிஃபாவா இருக்கு, அதுக்கு அலிஃப்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா லமீர்களுக்கெல்லாம் அலிஃப்லாம் வராது. ஏன்னா அது லமீரா இருக்கிறதே அது வந்து என்னதான், மாரிஃபா தான். மாரிஃபானா என்னது, டெஃபினட் தான் இல்லையா? ஸோ அன வந்து டெஃபினட்டா இருக்கு. அதுக்கப்புறம் ஹபர் எப்படி இருக்கணும், நக்கீராவா தானே இருக்கணும். இப்போ அன ஜெயித் பாருங்க. இப்போ வந்து நான் ஐ ஆம் ஜெயித் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவர் பேரை சொல்றாரு இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல அனங்கிறதும் என்னதுதான்? லமீர். லமீர் எப்படிதான்? மாரிஃபா தான், டெஃபினட் தான். ஸோ அது முபுத்ததாவா வரலாம். ஆனா நக்கீரா இன்டெஃபினட்டா தானே வரணும். ஆனா அவர் பேரை சொல்லும்போது பேர் என்னவா இருக்காது? டெஃபினட் தான். இன்டெஃபினட் எப்பவுமே கிடையாது. ஒரு மனிதருடைய பேரு எப்பவுமே டெஃபினட் தான், இன்டெஃபினட் கிடையாது. மாரிஃபா தான், நக்கீரா கிடையாது. அதை நீங்க தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அன யூசுப் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாலும், அன ஜெயித் அப்படின்னு சொன்னாலும், அன முபுததா, அந்த ஜெயித் யூசுப் அப்படிங்கிறது ஹபர் இல்லையா? இந்த ஹபர் வந்து என்னது? நக்கீராவா வரல. ஸோ அன முபுத்ததா, ஜெயிது ஹபரு. அனவும் ஆரிஃபா, ஜெயிதும் ஆரிஃபா. அன முபுத்ததா, யூசுப் ஹபரு. அனவும் மாரிஃபா, யூசுஃபும் மாரிஃபா. ஸோ இந்த ஹபரானது நக்கீராவா வராம மாரிஃபாவாக வந்துள்ளது அப்படிங்கிறத தெளிவா நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளோதான். ஸோ எந்த இடத்துலலாம் நமக்கு ஜென்ரல் அண்டர்ஸ்டாண்ட் வந்து முபுத்ததா மாரிஃபாவா இருக்கணும், ஹபர் நக்கீராவா இருக்கணும். அதிலிருந்து வேறுபட்டது முபுத்ததா நக்கீராவா வர்றது 5 இடம், ஹபர் மாரிஃபாவா வர்றது 2 இடம். இது எல்லாமே டோட்டலாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது சம்மந்தமாலாம் நம்ம லுகத்துல் அரபியில் சென்டென்ஸ் மேக் பண்ணி பழகுவோம். ஃபாயில் பற்றி படிச்சிங்க, கலாம் சென்டென்ஸ் படிச்சிருக்கீங்க, இப்போ முபுத்ததா ஹபர் வந்து தெரிஞ்சிருக்கீங்க. இது எல்லாத்தையும் வச்சு ஓவரால் நம்ம ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி நம்ம ட்ரை பண்ணுவோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.
துவா ஓதிக்கலாம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.